சங்கீதம் நூற்றி மூன்று அஞ்சு ஆறு.
நன்மையினால் உன் வாயைத் திருப்தியாக்குகிறார். கழுகுக்குச் சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார்.
ஆமாம், ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய உம்மை நாங்கள் உயர்த்தி காண்பிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. நாங்கள் தாழ்த்துகிறோம். இந்த இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, அல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சங்கீதங்கள் புஸ்தகத்தில் நம்ம வாசித்தோம், நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நன்மையினால், அதாவது வந்து நன்மையினால் வாயை திருப்தி ஆக்குகிறாராம். அப்படி நம்முடைய வாயானது தேவனை துதிக்கிற வாய்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா.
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 வேதம் என்ன சொல்லு? கர்த்தரை நான் எக்காலத்திலும் துதிப்பேன், அவர் துதி எப்போதும் வாயில் இருக்கும்.
என் வாயில் இருக்கும்.
அப்படியா தேவனை துதிக்கிறதான உதடுகளில் தேவன் பிரியப்படுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ தேவனை தம்முடைய உதடின் கனிகளாலே, உதடின் பலிகளினாலே துதிக்கும் போது, ஸ்தோத்திரிக்கும் போது தேவன் மகிமைப்படுகிறவராக இருக்கிறார். அதுதான் சொல்லுகிறார் கர்த்தர் இந்த வார்த்தையில என்ன சொல்லுகிறார்? நன்மையினால் உன் வாயை என்ன பண்ணுவாராம்? திருப்தியாக்குவார். திருப்தினா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாதாங்க திருப்தி. வாய் போய் எப்படிங்க திருப்தி ஆகும்? இப்போ நம்ம எப்படி வாய் போய் திருப்தி ஆகும்னு சொல்ல முடியுமா? வயிறு தான் நல்லா திருப்தியாக சாப்பிட்டும்பா, வாய் திருப்தி ஆகுதுன்னு யாரெல்லாம் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
சொல்ல முடியும். வாய் திருப்தி ஆகுதுன்னா என்னடா இவன் வாய் போய் திருப்தி ஆகுதுன்னா, வயிறுனாலும் ஃபுல்லாக நனைஞ்சிச்சுப்பா, அப்பா கல்யாணத்துக்கு போனோம்பா நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம்பா அப்படின்னா பரவாயில்ல.
ஆ ஆட்டோவா
வாய் திருப்தி ஆச்சுன்னா என்ன வாய் திருப்தி ஆகுறது? அப்போது எல்லாமே இந்த வாயில தங்குது. ஆசீர்வாதம் சாபமும் எங்கக்குதான்?
வாயிலே.
வாயில இருக்குது. இந்த வாய் சரியாக இருந்தால் குடும்பம் சரியாக இருக்கணுவாங்க சில பேர். வாய் சரி, சில பேர் சொல்லுவாங்க வாய் சரி கிடையாதுங்க, எப்போ பாரு வாயை. அப்போது நீ வாழத்துக்கு எது முக்கியம்? வாய் முக்கியம். அதுதான் திருப்தி ஆகுறார் ஆண்டவர். அல்லேலூயா. அப்போ வாய் வந்து ரொம்ப முக்கியம். ஏனண்டா அந்த வாயினால தான் நம்ம என்ன பண்ணுறோம், மற்றவங்களை தூஷிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ரெண்டுமே எங்கிருந்து தான் வருது?
வாயில.
இந்த வாயில் தான் வந்து. சில பேர் என்ன பண்ணுவான், வாரி வாரி தூத்துறது, நீ அப்படியே போவியா, வந்த வழியே போவியான்னு. இதே வாய் என்ன பண்ணும், நல்லா இருங்க பிரதர், நல்லா நீங்கள் நல்லா இருப்பீங்க.
ஆ
இந்த வாய் பாருங்க, ரெண்டு வேலை செய்யுது, திருட்டு வேலை செய்யுது. என்ன வேலை?
திருட்டு வேலை.
ஒன்று நல்லா பேசுது, இன்னொன்று எப்படி பேசுது?
ஆ
மறைமுகமாக பேசுது. ஆனால் அப்படி இருக்கக்கூடாதான். உன் வாயை திருப்தி ஆக்கணும்னா தேவனுடைய வசனத்தை தான் நம்முடைய வாயில், அதாவது வேதம் என்ன சொல்றது, ஆசாருடைய உதடுகளில் ஆசாருடைய வாயில தேவ வசனம் தேடுவார்களாம். அப்போ நம்முடைய வாயில எப்போ பாரு தேவனை துதிக்கிறதான துதியும் தேவனுடைய வசனமும் இருக்கும்போதுதான் அந்த வார்த்தை வந்து நம்மளை திருப்தியை உண்டாக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படியானால் நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கி.
திருப்தியாக்கு.
என்ன பண்ணார் ஏசப்பா? நன்மை தீமை அறிக்கத்தக்க கனியை கொண்டு போய் வச்சுட்டார். இந்த வாய் சும்மா இல்லை. என்ன இல்லை? இந்த வாய் சும்மா இல்லை. இந்த வாய் அதை வத்து புட்டு தின்னணும் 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 தின்ட்டாங்க. என்ன ஆச்சு?
பஸ்.
போச்சு. அப்போ இந்த வாய் கரெக்டாக இருந்தால் தான் எல்லாம் கரெக்டாக இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படின்னா இந்த வாய் தேவன் சொன்னால் நான் உனக்கு சொன்ன கனியை நீ புசிக்க கூடாதுன்னா புசிக்காது, கம்முனுக்கணும். இந்த அம்மா இதுக்கு ஒரு பிட்டு போடுது, அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறது அல்லவா, பாப்பா இருக்க பளபளப்பாக இருக்கு. எந்த வாய் சொன்னது?
ஆ, இந்த வாய் தான்.
அந்த வாய் தான் சொன்ன. அதெல்லாம் போய் மாட்டிக்கிச்சு. அதனால தான் சில இந்த பழமொழி சொல்லுவாங்க, தே தவளை எதனால் கட்டுச்சான் தன் வாயாளுக்கு.
தவளை தவளை தன் வாயில
அது எங்கன்னா பாம்பு போயினுக்கும், எங்கன்னா போயினுக்கும். இது பேக் பேக்குன்னு உடனே இது என்ன பண்ணுச்சு? ஓ இது நம்மளுக்கு என்ன இருக்குது இது அப்படி வந்து பூச்சிக்கிச்சான்.
பேக் இது
அப்போது யாரால் கேட்டால் நூறு ஆள் கேட்டேன்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி இந்த வாயு வந்து ரொம்ப முக்கியமானது நமக்கு. இந்த வாயு வந்து தேவன் கொடுத்துருக்கு எதுக்குன்னா நன்மை தீமை அறிந்து அதன்படி அந்த வார்த்தையை நம்ம வாயில வச்சிருக்கிறார் ஏசப்பா. நம்ம நன்மை மாத்திரம்தான் எடுத்துக்கணும், தீமையெல்லாம் எடுக்கக்கூடாது. அப்போ இதே அதான் இவர் என்ன சொல்றாரு அப்போ பவுலு, ஒரே ஊற்றிலிருந்து தித்திப்பும் கசப்பான நீர் வருமா?
வராது.
ஒரு கிணத்துல போகிறவங்க இப்போல்லாம் கிணறெல்லாம் தூத்து போட்டாங்க. அதுக்கு முன்னே எல்லாம் சேர்ந்த கிணறு தான், போய் சேர்ந்து சேர்ந்து தண்ணி எடுத்துன்னு வரணும்.
ஆ ஆ
அதுக்கு வீட்டு வீட்டுக்காக கயிறு இருக்கும், வீட்டு வீட்டுக்காக பக்கெட்டு இருக்கும், வீட்டு வீட்டுக்காக குடம் இருக்கும்.
ஆ
அவன் அவன் கயிறில் போட்டு அவன் அவன் இசுருவான். ஏங்க யார் என் கயிறில் போட்டது ராட்டினம் கூட மாற்றி எடுத்துன்னு போவாங்க.
ராட்டினம் கூட ராட்டினம் கூட வீட்டுக்கு வீட்டுக்கு. ஆ
மாற்றி கீத்தி தூக்கிட்டேன்னு வச்சுக்க, யாரையும் ஒன்றும் என் கயிறில் இசு வந்து ஒரே சண்டையாக இருக்கும்.
ஆ
எங்கே கிணத்துல.
கிணத்துல
ஆமாம், இப்போ வந்து அந்த க பிரச்சனையில எல்லாம் தொர் தண்ணி ஓடியாந்தது.
மோட்டர்.
வீ இதா எங்கள் ஊரில் இருந்த கிணறெல்லாம் தூத்து போட்டாங்க.
இங்க கூட இருந்தது அந்த பக்கம்.
ஆ ஆ
ஒரு காலத்தில் அந்த கிணத்து தண்ணி குச்சி எவ்வளோ பண்ணாங்க. அன்றைக்கி எல்லா கிணறு என்ன பண்ணாங்க, துத்துட்டு போர் போட்டு இப்போ குழா வீட்டில் எங்கே என்ன நினைக்கிறோமோ அங்கே ஒரு டேப் வச்சுக்கிறோம்.
ஆ அவ்வளோதான்.
ஆமா இருப்பாங்க.
ம் தண்ணி அப்போ எடுத்துக்கிறாங்க அம்மா.
சேர்ந்து சேர்ந்து சேர்ந்து.
ஆ
போய் குடங்குடமாக தூக்கின்னு வரணும், குடங்குடமாக எடுத்துன்னு வரணும். அப்படி அப்போ தித்திப்பும் கசப்பான நீர் ஒரே ஊற்றிலிருந்து வருமா?
வராது வராது.
வராது. அதே கூட சபித்தலும் துதித்தலும் இந்த வாயிலிருந்து வரக்கூடாது. அல்லேலூயா.
ஆமேன்.
ஒன்று துதிக்கிற சத்தம் மட்டும்தான் நம்முடைய வாயில வரும். சில பேருடைய வாயிலெல்லாம் என்ன வருதுமா, ஒரே கட்ட வார்த்தை.
சபி
வாய் திறனாலே அதாவது வந்து இங்கிலீஷ் வார்த்தைன்னு வாங்க.
ம் இங்கிலீஷ்
அதை என்ன வார்த்தை?
இங்கிலீஷ் வார்த்தை.
இங்கிலீஷ் வார்த்தை. நிறைய வார்த்தை வரும், புது புது இங்கிலீஷாக வரும், நம்மளுக்கு தெரியாத லாங்குவேஜ் வரும்.
ம் ம்
அந்த லாங்குவேஜ் எல்லாம் நம்ம வாயில வரக்கூடாதான். அல்லேலூயா. உன் நன்மையினால் வாயை திருப்தியாக்குவார் கழுகு சமயம்.
அல்லேலூயா. திருப்தி ஆக்குகிறார்.
அதாவது இந்த வாய் கரெக்டாக இருந்தால் நம்மளுக்கு வயசு கூடுங்க.
ஆமேன்.
வாய் கரெக்டாக இருந்தா கூட வயசு நம்மளுக்கு கூட.
வயசு
ஏன்னா இந்த வாய் தான் நம்ம ஆயுசு நாட்களை குறைச்சிட்டு தான். எது குறைக்குதான்?
வாய்
வாய்ஸ் நாட்களை என்ன குறைச்சிட்டு தான், வாய் தான் குறைச்சி போதும்.
வாய்
அது ஒரு ஞாபகம் வருது, ஒரு வசனம் படிக்கலாம். யாக்கோபு நான் மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனம் படிப்போம்.
மூணாவது அதிகாரம். நாவும் நெருப்புத்தான், அது அநீதி நிறைந்த உலகம். நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக் அக்னியினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது.
அல்லேலூயா. நாவு என்னதான்?
அல்லேலூயா.
நெருப்பு தானா. நம்ம பற்ற வைக்கிறோம் பாரு, அது மட்டும் நெருப்பு இல்லையா?
நாவு
இந்த நாவு கூட ஒன்றும் இல்லைங்க. இந்த கிராமத்தில் வந்து இங்கே எதனா ஒன்று ஆயிடுச்சுன்னு சொல்லி பாருங்களா, பட்டா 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 பட்டான்னு அப்படியே ஊர் ஃபுல்லாக பார்த்துக்கோ.
இங்க நடந்துச்சு அங்க
ஐயோ அந்த வீட்டில் இப்படி ஆச்சாமே, அந்த வீட்டில் இப்படி ஆச்சாமே, அந்த வீட்டில் இப்படி ஆச்சாமே, அந்த வீட்டில் இப்படி ஆச்சாமே, சும்மா ஒரு வார்த்தை விட்டால் போதும் டர்ன்னு.
வச்சு
யார் சொன்னது உனக்கு, யார் சொன்னது, அண்ணம்மா சொன்னாங்க, இந்தம்மா சொன்னாங்க, வெண்டாம்மா சொன்னாங்க, க முனியாம்மா சொன்னாங்க, அப்படியே போயிடும், ஊரே பற்றிக்கும். இந்த நாவுக்கு எவ்வளோ பவர் இருக்குது பார்த்தீங்களா? அதான் சொல்கிறாரு, நாவும் நெருப்பு தான், அது அநீதி நிறைந்த உலகம்.
நெருப்போ.
தம்முடைய அவயங்கள் நாவானது முழு சரீரத்தை கரைப்படுத்தி, அந்த நாவாக தான் இந்த சரீரம் முழுதுமே கரையாகுதான். இந்த நாவால் தான் இந்த சரீரம் முழுதுமே கரைப்படுத்தப்படும்.
ஆமென். கரை
இந்த சரீரத்தை கரைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தையே கொளுத்தி போடுது. ஆயுள் சக்கரம் நம்ம நம்ம வயசே கொளுத்தி போடுது. அதனால தான் வாய் சரியாக இருந்தால் வாழ்க்கை சரியாக இருக்கும். சில பேருடைய வாழ்க்கை வாயால் தான் கெட்டு போகிறது. எதனால் கெட்டு போகுது? வாயால். அப்போது ஆயுள் சக்கரத்தையே கொளுத்தி விடுகிறது, நரக அக்னினால் கொளுத்தப்படுகிறதும் இருக்கிறது. நாவை அடக்க ஒருவராலும் கூடாது. இந்த நாவு எப்பவுமே அடங்காதான். ஆனால் நாவுக்கு எலும்பு இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் கட கட கடா நான் ஒருத்தர் வாயை திறந்துட்டாங்கன்னா எப்போ பாரு லல பல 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 பலம் பேசினுப்பாங்க. அது ஆயுள் சக்கரத்தையே கொளுத்தி விடுகிறதா இது. அப்போ நான் இங்கே என்ன சொல்கிறது, நாவானது நாவு நன்மையினால் வாயை திருப்தி ஆக்குவார், கழுக்கு சமயம் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகும்.
வாழ வயது
அதனால தான் அந்த வாய் சரியாக இருந்தால் நம்மளுக்கு என்ன கூடும்?
வாழ.
ஆயுசு கூடும். நம்ம வாழ வயது போல இருக்குன்னா நம்ம வாய் கரெக்டாக இருந்தால் தான்.
ஆமென்.
இந்த வாயானது தேவனை எவ்வளோ துதிக்கிறோமோ அவ்வளவும் தேவன் நமக்கு என்ன கொடுப்பாரு? கிருபையை கொடுப்பாரு.
ஆயுசுக்கும்
தேவனுடைய நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் நமக்கு எவ்வளோ நன்மைகளை வைத்திருக்கிறாரு, அவையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதை பெற்றுக்கொள்வதற்கு தான் இந்த இவர் தாவீது இப்படியா சொல்கிறாரு, நன்மையினால் வாயை திருப்தியாக்குவார், கழுக்கு சமாயன் வயதை திரும்ப வாழ வயது போல் ஆக்குவாராம். வாழ வயது போல் ஆக்குவாருன்னா இந்த வயசானவங்க சில பேர் பாருங்க, அந்த இது அவங்களுக்கு அப்படியே இருக்கும், இந்த வாலிபருடைய எண்ணம் அப்படியே இருக்கும். அந்த வாழ வயது போல மாத்திருவார். சில பேர் நம்ம வயசாகிட்டா கூட பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரிம்மாக இருப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? நல்லா ட்ரிம்மாக இருப்பாங்க. வாழ வயது போல் ஆக்குவார். அதுக்கப்புறம் சொல்றாரு, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார்.
நீதியை நியாயத்தையும் செய்கிறார்.
அல்லேலூயா. யார் யார் ஒடுக்கப்படுகிறோமோ, இந்த பூமியில யார் யார் ஒடுக்கப்பட்டு இருக்கிறோமோ நமக்கெல்லாம் கர்த்தர் என்ன செய்கிறாராம்?
நீதி செய்கிறார்.
நீதியும் நியாயத்தையும் கர்த்தர் செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ ஒடுக்கங்கள் வந்தாலும், எவ்வளோ நெருக்கங்கள் வந்தாலும், நம்ம கர்த்தரை துதிக்கும் போது, கர்த்தரை ஆராதிக்கும் போது, கர்த்தருடைய நாமத்தை மையப்படுத்தும் போது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார்?
ம்
நீதியை செய்வார்.
நீதி நியாயம்.
அல்லேலூயா. ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கலாம், ஜனங்களால் ஒடுக்கப்பட்டிருக்கலாம், குடும்பத்தினால் ஒடுக்கப்பட்டிருக்கலாம், பல விதத்தினால் ஒடுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒடுக்கப்பட்டவன் கர்த்தருக்கு ஒருபோதும் கைவிடுகிற தேவன் அல்ல. ஒடுக்கப்பட்டவன் கண்ணீரை கர்த்தர் பார்க்கிறவராக இருக்கிறார். ஒரு வேத வசனம் என்ன சொல்றதுன்னா, சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்பது வாசிங்க.
நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி, ஏன் என்னை மறந்தீர்? சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன்.
அல்லேலூயா. என் கண்மலையாகிய தேவனை நோக்கி, அல்லேலூயா, நம்முடைய கண்மலையாகிய இயேசுவை நோக்கி பார்க்கிறாரு.
அல்லேலூயா.
பார்த்துட்டு சொல்றாரு, என் கண்மலையாகிய தேவனே, ஏன் என்ன மறந்தீர்? ஏன் என்னை மறந்தீர்?
மறந்து
சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் என் துக்கத்தோடு திரிய வேண்டும்.
திரிய வேண்டும்.
சத்துரு என்னை நொறுக்கிறான் ஆண்டவரே, சத்துரு என்ன நொறுக்கிறான், என்னை வளர விட மாட்டுக்கிறான், என்னை வாழ விட மாட்டுக்கிறான், என்னை நொறுக்கிறான் அப்படின்னு தாவீது ஒரு அங்கலாய்ப்பு அடிக்கிறார் பாருங்க.
ம்
மறந்தீர், சத்துரு ஒடுக்கப்படுகிறானே, நான் துக்கத்தோடு ஏன் திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன்.
திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன்.
இப்படி திரியிறவங்களுக்கு தான் ஏசப்பா சொல்லுகிறாரு. ஒடுக்கப்பட்டிருக்க கர்த்தர் என்ன செய்வாரு? நீதியும் நியாயத்தையும் கர்த்தர் செய்வார்.
செய்வேன்.
அல்லேலூயா. அது அப்ப அந்த செய் அந்த ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தை போடுற யாத்திராகமம் ஒன்று பன்னெண்டு படிக்கலாம்.
ஆனாலும் அவைகளை எவ்வளவு ஒடுக்கிற ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள்.
அல்லேலூயா. பாருங்க, ஆகையால் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ, நம்மளை ஒருவேளை இந்த பூமியில எவ்வளோ பேர் ஒடுக்கினாலும் கூட, எவ்வளோ போல் நம்ம நெருக்கினாலும் கூட, கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவாராம்? எவ்வளவாய் ஒடுக்கினாரோ அவ்வளவாய் நம்மளை என்ன பண்ணுவாராம்? பெருக பண்ணுவார்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. நம்மளை என்ன பண்ணுவாராம்? பெருக பண்ணுவார்.
பெருகப்படும்.
இந்த பெருக பண்றதுனால என்னன்னா, ஏன் இங்க என்ன சொல்றாரு? ஆனாலும் அவர்கள் எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். அவங்க எவ்வளோ நம்மளை நெருக்கிறாங்களோ, நம்ம என்ன தான் பண்ணிருப்போம், பெருகின்னு தான் இருப்போம்.
ம்
நம்மளை குறித்து அவங்களுக்கு எரிச்சல் உண்டாக தான் இருக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மளை குறித்து நிறைய பேருக்கு எரிச்சல் உண்டாகும். எப்போ அவங்க நல்லா இருக்கிறாங்களே, அவங்க இதை வாங்கிட்டாங்களே, அதை அவங்க பண்ணிட்டாங்களே, இதை பண்ணிட்டாங்க, நம்ம மேலே எப்போ பாரு ஜனங்களுக்கு என்ன போறாம பூச்சிருப்பு எரிச்சல்.
ம் ம்
ஆனால் தேவன் நம்மோடு இருக்கிறாரு அவங்களுக்கு தெரியாது. அல்லேலூயா.
அவங்களோட எண்ணம் என்ன? ஒடுக்கிற எண்ணம், நொறுக்கிற எண்ணம், நம்மளை எப்படியாவது அழிச்சிடணும்னு எண்ணம். ஆனால் தேவன் நம்மளை நொறுக்க விட மாட்டார். அல்லேலூயா. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள், இந்த தேவனாய் கர்த்தர் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கே அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க?
ஹல்லேலூயா.
எகிப்தில் இருக்கிறாங்க. இந்த பார்வோனை அடிமைப்படுத்தி கொண்டு வச்சிருக்கிறான். அல்லேலூயா. அடிமையாக நொறுக்கின்னு இருக்கிறான், வேலை வாங்கி கொண்டு இருக்கிறான், நிறைய நொறுக்கப்படுறாங்க. இந்த ஜனம் எவ்வளோ நொறுக்கப்பட்டாங்களோ அவளை கர்த்தர் என்ன பண்ணாரு? பெருக செய்தார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த பெருக செய்தனால தான் அவனுக்கு பயம் வந்துச்சு. யாருக்கு? பார்வோனுக்கு பயம் வந்துச்சு.
பார்வோனுக்கு.
ஒன்பது படி
அவன் தன் ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள்.
ம் பத்து
அவர்கள் பெருகாதபடிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால்.
பாருங்க என்ன பண்ணாங்க. நம்ம ஜனத்தை விட அவங்க ஜனம் எவ்வளோ பேர் இருக்காங்க? நிறைய பெருகி போயிட்டாங்க. யாருடைய ஜனம்? எகிப்தின் ஜனங்களை காட்டிலும் இஸ்ரவேல் ஜனங்க எப்படி போயிட்டாங்க?
ம் பெருகிட்டாங்களாம்.
பெருகிட்டாங்க. ஏன் பெருகினாங்க? நீ எவ்வளோ ஒடுக்கிற அவ்வளோ பெருகுவாங்க. அல்லேலூயா.
ஆமேன்.
கிறிஸ்துவ ஜனங்களை நீ எவ்வளோ ஒடுக்கிற அவ்வளோ பெருகுவாங்க.
ம்
ஆனால் தான் ஒருத்தர் இப்படி பார்த்தா வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான்.
உயர்வா.
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாத, கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணால் உனக்கு தான் டேஞ்சரு அப்படின்ட்டு ஒருத்தர் பாட்டு போட்டார்.
டிஸ்டர்ப் பண்ணாது. ஆ ஆமாம்.
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாத, அவனை நீ அசால்ட்டாக எண்ணி வெட்ட வெட்ட வளருவானோ, கொட்டை கொட்டை உயருவான்.
அசால்ட்டா எண்ணிடாது. ஆ உயர்வா.
அவன் ஆழ அகலம் தெரியாமல் காலை விடாத, மாட்டிக்கொள்ளாத, அழகாக பாட்டு போயிட்டார் அவர். அல்லேலூயா. அப்போ கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணால் அவன் என்ன தான் பண்ணுவான்?
அல்லேலூயா.
வளருவா.
பெருகினே தான் இருப்பான், வளர்ந்துனே தான் இருப்பான்.
ஆமே ஆமே.
அதனால தான் இவன் நினச்சான், ஐயோயோ இந்த ஜனங்க எவ்வளோ நொறுக்கிறோமோ எவ்வளோ ஒடுக்கிறோமோ அவ்வளோ என்ன பண்ண ஜனங்க உயர்ந்துனே இருக்கிறாங்களே, பெருகினே போனான்ட்டு அவனுக்கு பயம் வந்துச்சு. பயம் வந்தனால தான் இன்னும் ஒடுக்குறான். ஆனால் எவ்வளோ ஒடுக்கிறானோ அவ்வளோ கர்த்தர் அவங்களை என்ன பண்ண சித்தமாக இருக்கிறார்?
ம் பெருக செய்வார்.
பெருக பண்ணுகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் கூட எவ்வளோ ஒடுக்கம் வரட்டும், எவ்வளோ நெருக்கம் வரட்டும், நம்ம கவலைப்படணும் அவசியமே இல்லை.
இல்லை,
ஏன்னா கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார்?
பெருக செய்வார்.
பெருக செய்வார். அல்லேலூயா. எதிருடைய கண்கள் பார்த்து பார்த்து பொம்பி பொம்பி அவங்க என்ன போனோம்? பொம்பியே பொம்பி போன பழமாக மாறணும். பொம்பி போன பழமாகவே மாறிடணும்.
மாறு.
ஐயோ அவங்க நல்லா இருக்கிறாங்களே, அவங்க இப்படி இருக்கிறாங்களே பொம்பு. நாம் என்ன பண்ணுறது? நாமும் கர்த்தரை துதிக்கிறோம், கர்த்தர் நம்ம நல்லா வச்சுங்கிறாரு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீ கர்த்தரை துதி, கர்த்தர் ஒன்று என்ன பண்ணுவார்?
நல்லா.
நல்லா வச்சுக்குவார். அப்படி தான் இந்த பூமியில் நம்ம யார் நொறுக்குனாலும் யார் நமக்கு ரோம ஏமுனாலும் நம்ம என்ன பண்ண தேவையில்ல. கர்த்தர் தாமே நம்முடைய வாயின் நன்மையினால் நம்மை திருப்தியாக்குவார். அல்லேலூயா. இந்த வாயின் வார்த்தைகள் தேவனுடையது. அல்லேலூயா. என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பேசும்போது, கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்கும் போது நம்மளை கர்த்தர் திருப்தியாக்குவார்.
ஆமென்.
அவருடைய வேதம் சொல்லுது, ஊனையும் கணுக்களையும் தேவன் வெவ்வேறு பிரிக்கிற வேத வசனம் நமக்கு எப்படி இருக்குதுன்னா பாலும் தேனுமா இருக்கிறது அந்த வசனம். அல்லேலூயா. என்னுடைய வாய்க்கு இன்பமா இருக்கிறது.
அல்லேலூயா.
ஒருத்தர் சொல்றார், என் வாய்க்கு தேனை போல இருந்தது.
ஆமென். ஆமென்.
எந்த இந்த வேத வசனம் இதெல்லாம் நம்ம நம்முடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் நம்மளை பெருக பண்ணுவார், நம்ம சிறுமைப்படுத்த விட மாட்டார்.
ஆமென்.
கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் வசனம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.